என் உயிரிலும் மேலான என் PMT போராளிகள் அனைவருக்கும் வணக்கம். 2026 சட்டமன்ற தேர்தலுக்கு உண்டான ஆலோசனை கூட்டத்தை மிக சிறப்பாக ஏற்பாடு செய்த திருநெல்வேலி மாவட்ட மாநில பொறுப்பாளர்கள் எல்லாத்துக்கும் வாழ்த்துக்களை தெரிவித்து, அதாவது தமிழ்நாடு முழுவதும் எங்க பிரச்சனைனாலும் சரி மொத போனு நம்ம தலைவர் இசக்கி ராஜா தேவருக்கு தான் வருது. எங்க பிரச்சனைனாலும் முதல் குரல் களத்துல நிக்கிறதும் நம்ம PMT நம்ம போராளிகள் தான் நிக்காங்க, நம்ம தலைவர் தான் போய் நிக்காங்க. அதனால பாட்டாளி மக்கள் கட்சிக்கு எப்படி பாமகவோ அதே மாதிரி ஒட்டுமொத்த முக்குலத்தோர் சமுதாயத்துக்கும் பாதுகாப்பா இருக்கக்கூடியது இந்த PMT மக்கள் பாதுகாப்பு இயக்கம் தான். அதாவது நம்மளுடைய தலைவர் நம்ம சமுதாயத்துக்கு கொடுத்து வச்சது பெரிய பாக்கியம் தான் நம்ம சமுதாய மக்கள் சொல்லணும். அதாவது 24 மணி நேரமும் சமுதாயம் சமுதாயம் என்று உண்ணாமல் உறங்காமல் ஒரே சிந்தனையில் செயல்பட்டு கொண்டு இருப்பதுதான் நம்மளுடைய தலைவர் KN Esakki Raja Thevar அவர்கள். நம்ம தலைவர் ஏற்கனவே சட்டமன்ற தேர்தலில் 2 முறை வேட்பாளராக நின்று போட்டிட்டு இருக்காங்க. ஆனா நம்ம மக்கள் என்ன அப்படின்னா நம்ம தலைவரை சட்டமன்றத்துக்கு அதிகாரத்தை கொடுத்து அனுப்பாதது நம்ம ஒட்டுமொத்த முக்குலத்தோர் சமுதாயத்தின் சாபம். அன்றே நம்மளுடைய தலைவரை சட்டமன்றத்துக்கு அனுப்பி இருந்தால் இன்று நம்மளுடைய கோரிக்கைகள் கண்டிப்பாக நிறைவேறி இருக்கும். அதாவது ஒற்றை DNT சான்றிதழை கண்டிப்பா வாங்கி தந்திருப்பாரு. மதுரை விமான நிலையத்திற்கு பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் கண்டிப்பா சூட்ட வச்சிருப்பாரு. அதே போல கள்ளர் மலை மூ தேவர்குலம் என்ற அரசாணைய கண்டிப்பா வாங்கி தந்திருப்பாரு. ஆனா அதை நம்ம மக்கள் பயன்படுத்தல. இன்னும் வரக்கூடிய 2026ல ஒட்டுமொத்த முக்குலத்தோர் சமுதாயமும் நம்ம சமுதாயத்துக்கு அங்கீகாரத்தை கொடுக்கணும். அதுக்கு காரணம் நம்ம தலைவருக்கு எந்த கட்சியா இருந்தாலும் சரி நமக்கு அதிகாரத்தை கொடுக்கணும். பல கட்சிகள்ல வெட்டி பெற்று தான் பணம் தான் அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாங்க. ஆனா அவங்களுடைய கோடி பணம் நமக்கு மயிலுக்கு சமம். நமக்கு தேவை அதிகாரம். எம்எல்ஏ சீட்டு வாங்கி வெற்றி பெற்று சட்டமன்றத்துக்கு நம்ம தலைவர் கண்டிப்பா போனா மட்டும்தான் நம்ம சமம். இல்லைன்னா நானே அதை எல்லாம் புரிஞ்சுக்கிடுங்க. இணையதளத்துல பார்க்கக்கூடிய மக்களும் புரிஞ்சுக்கிடுங்க. கண்டிப்பான முறையில வரக்கூடிய 2020 சட்டமன்றத்தில் நம்ம தலைவர் அதிகாரத்தை வாங்கி அதிகாரத்தை பெற்று சட்டமன்றத்துக்கு போனா மட்டும்தான் நம்ம சமுதாயத்தை பாதுகாக்க முடியும். அதை புரிஞ்சு செயல்படுங்க. நன்றி, வணக்கம்.